தபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் ஆடியோ நாவல் சேனல் ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்பதான் தப்பிய நித்திலமே அத்தியாயம் பத்து சர்வாவோடு தூங்கிக் கொண்டிருந்தார் சித்தார்த் ஸ்மிருதி சமையல் அறையில் வேலையாயிருக்க அவளின் செல்போன் விடாமல் கோக்குரல் எழுப்பியது இந்த நேரத்துல என்று கடிகாரத்தை பார்க்க அதுவோ நான் இன்னும் ஏழை ஐந்து நிமிடம் இருக்கிறது என்றது கைகளை துடைத்துக் கொண்டு செல்போனை எடுத்தவள் அதில் தெரிந்த தயாலனின் என்னை கண்டு மென்னகை புரிந்தார் மாமா என்று ஆர்வமாக அவள் காதில் பொறுத்த அம்மாடி ஸ்மிருதி குழந்தை நேற்று நல்லா ஆடினாமா ரொம்ப சந்தோஷம் என்று குரல்கம்ம சொன்னார் மாமா நீங்க நேற்று ஸ்கூலுக்கு வந்தீங்களா ஏன் என்கிட்ட சொல்லல நான் உங்களை வந்து பார்த்து பேசியிருப்பேனே சர்வா கிட்ட உங்களை காட்டியிருப்பேனே என்றாள் ஆதங்கமாக ஏமா ஏற்கனவே அந்த அம்மா வந்து உங்களை தர்ம சங்கடம் பண்ணிட்டாங்க இதுல நான் என்றார் என்ன பேசுறீங்க மாமா அவங்க யாரு நீங்க யாரு எதுக்கு இப்படி தோணுது உங்களுக்கு சர்வா மேல நமக்குதான் மாமா உரிமை ஜாஸ்தி நீங்க அவங்களுக்காக நேற்று எங்களை பாக்காம போயிருக்கீங்க எனக்கு கஷ்டமா இருக்குமாமா என்று அவளின் குரலில் வழி இருந்ததை அவரும் உணர்ந்தார் சிறிது நேர மௌனத்தை அவரே உடைத்து சித்தார்த்துக்கு இப்ப கோமம் குறைஞ்சிருக்காமா யாரோ மாதிரி பேரனை பார்க்க கஷ்டமா இருக்குமா என்று அவரும் உடைய எதுக்குன்னு மாமா இது உங்க வீடு இங்க இருக்கிறது உங்க மகன் உங்க பேர நீங்க வர்றதுக்கு என்ன தட வாங்க மாமா என்று பேசிக் கொண்டிருக்கும் போதே போனை பறித்தான் சித்தார்த் அப்பா ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன் என் வாழ்க்கையில உங்க மனைவியோட எல்லாமே முடிஞ்சு போச்சு நீங்க வர்றதா இருந்தா என் அப்பாவை மட்டும் வாங்க அவங்க புருஷனா இருந்தா வர வேண்டாம் அதே போல வேத அம்மாவும் வேகமாக பேசிய மகனிடம் ஹெடா உங்க அம்மாவுக்கு வயசாகுதுடா அவளை விட்டுட்டு நான் மட்டும் எப்படி வர முடியும் அதுவும் இல்லாம அவளே செஞ்ச தப்ப நினைச்ச பாதி நேரம் எங்கேயோ விரிச்சுக்கிட்டு இருக்காடா என்று கூறினார் அதெல்லாம் ரொம்ப கம்மி அவங்க பேசின பேச்சுக்கும் செஞ்ச செயலுக்கும் நானெல்லாம் எல்லாம் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டேன் அவங்கள அவங்க பேச்சு வரும்னா நீங்க இனி சிமிக்கு போன் பண்ணாதீங்க என்று வைத்து விட்டான் என்னங்க மாமா கிட்ட போய் இவ்ளோ கோபமா பேசுறீங்க அவரே சர்வாவ பார்க்க முடியலன்னு கவலைப்படுறாருல என்று மாமனாரை தாங்கி பேசினாள் ஏய் உனக்கு அவங்க செஞ்சதெல்லாம் மறந்து போச்சாடி இன்னைக்கு சர்வாவுக்காக அவர் உருகுறாருல நானும் ஒத்துக்கிறேன் ஆனா அன்னைக்கு நமக்கு துணையா வந்தாரா இல்லதானே கொஞ்ச கொஞ்சம் போராட்டம் அடி நாம செஞ்சோம் சர்வா சர்வா மட்டும் நமக்கு இல்லன்னு ஆகியிருந்தா நம்ம நிலவு என்னடி என்று சித்தார்த் பழைய நினைவுகளின் தாக்கத்தில் வெடித்து அழ பையோ சித்து பழாம இருங்க சர்வா முடிச்சுக்கப்பறா ஏ இல்லாதத நினைச்சு கவலைப்படுறீங்க சர்வா நம்ம பையன் நம்ம கிட்ட இருக்கா அது போது நமக்கு அன்னைக்கு மாமாவோட சூழ்நிலை அப்படி அத்தைக்கு மாமா விட்ட யாரு இருக்கா அதனாலதான் மாமா அன்னைக்கு அத்தைக்கு துணையா நின்னாரு அவர் நின்றாருன்னு சொல்றதை விட நான் நிறுத்தினேன்னு சொன்னா சரியா இருக்கும் என்று ஸ்மிருதி கூறியதும் நானும் அவருக்கு ஒரே பையனே எனக்கு அப்பா துணையா நின்று துடைத்தான் பேசினா விஷயம்ல போதும் பழசு தூக்கி போடுங்க இன்னும் ரெண்டு நாள் சர்வாவுக்கு ரெஸ்ட் கூடவே இருங்க அப்புறமா ஆபீஸ் போகலாம் என்று அவன் மனநிலையை சகஜமாக்க அவன் அலுவலகத்தை இழுத்தாள் விளையாடாதடி அரை மணி நேரம் பர்மிஷன் போட முடியல என்ன லீவ் போட சொல்ற அதுவும் ரெண்டு நல்லா வருவடி என்று அவனும் சற்றே அவளை வம்பு கெழுத்தான் நட்டமா கம்பெனி ஒரே பாதாளத்துல விழுந்துருமா போங்க சித்து காமெடி பண்ணிக்கிட்டு என்று அவன் தோழில் அடித்தான் உனக்கு வரவர வாய் ஜாஸ்தியா போச்சு அத என்று அவளை நெருங்கும் சமயம் டாடி எங்க போன கவ்யர் படுக்கை அறையில் இருந்து சர்வாவின் குரல் வர ஸ்மிருதி வாய்மூடி சிரித்தாள் ஆ உனக்குண்டலா போச்சாடி என்று மேலும் அவளை நெருங்க டாடி என்ற சர்வாவின் உரிமையான அழைப்பில் கரைந்தவன் உன்னை அப்புறம் ஸ்மி மாட்டாமல போவ என்று படுக்கை அறைக்கு செல்ல அவளின் கழுத்தை இறுக்கி கட்டிக்கொண்டு தூங்கினான் சர்வா மூன்று நாட்களாக கணேஷ் கண்ணில் படாமல் போக ஹெச்ஆர் அறையில் அவனை பற்றி விசாரித்தான் சிதார்த் கணேஷ் சிக்லேவில் இருப்பதாக சொல்ல அவனின் எண்ணை பெற்றுக்கொண்டு விடை பெற்றான் வெளியே வந்த சிறிது நேரத்தில் கணேஷை அழைத்தவன் என்னப்பா சந்தோஷத்துல ஆபீஸ்க்கு வரவே விருப்பம் இல்லையா மூணு நாளா லீவா என்று கிண்டலாக சித்தார்த்த ஆரம்பிக்க சிறிய மௌனத்துக்குப் பின் நாம மீட்படலாமா சித்து என்று கேட்ட கணேஷின் குரலில் வெளிப்பட்ட சோகத்தை சித்தார்த்தால் உணர முடிந்தது யா ஷோர் எங்க வரட்டும் என்று அவன் விருப்பத்திற்கே விட்டான் சித்து ஆபீஸ்க்கு பக்கத்துல இருக்க காஃபி ஷாப்ல வெயிட் பண்ணுங்க சித்து நான் வரேன் என்று வைத்து விட்டான் என்ன இப்படி பேசுறான் அன்னைக்குதான் அவ்வளவு சொல்லி அனுப்பினோம் அதுக்கப்புறமும் இவனுக்கு என்ன வருத்தம் வேற யாரும் குட்டியை குழப்பிட்டாங்களா என்று யோசித்தவனாக அவனுக்கு முன்னரே காஃபி ஷாப்பில் சென்று காத்திருக்கலானான் சற்று நேரத்திற்கு பின் உள்ளே நுழைந்த கணேஷை கண்டவன் திகைத்தான் இவன்தான் மூன்று நாட்களுக்கு முன் தன்னுடன் பேசியவன் என்றால் நம்பவே முடியவில்லை சவரம் செய்யப்படாத தாடி கண்களில் ஒளி மங்கி அவனின் தோற்றத்தை தாண்டி அவனிடம் ஒரு தளர்ச்சி தெரிந்தது கணேஷ் வாட் ஹாப்பன் என்று சித்தார்த் பதறினான் என்ன சித்தார்த் சொல்றது என்னால கீதாவை கண் கொண்டு பார்க்கவே முடியல அவ இவ்வளவு சென்சிட்டிவா இருப்பான் நான் நினைக்கவே இல்லை என்றதும் சித்தார்த்தவனை அன்றைய மனநிலையை நினைத்துக் கொண்டு அவ்ளோ சொல்லியும் குழந்தை வேணாம்னு உங்க வைஃப் கிட்ட பேசுனீங்களா அங்கேஷ் நான் தான் சொன்னேனே பெண்கள் இந்த விஷயத்துல எவ்ளோ பலவீனம்ல என்று வருத்தம் கொள்ள நான் ஒண்ணு சொல்லல சிது அன்னைக்கு நல்லா தான் டாக்டர் கிட்ட கிளம்பி போனோம் ஆனா இங்க என்று ஆரம்பித்தவன் அன்றைய நிகழ்வுக்கு பயணமானான் வீட்டில் ஏற்கனவே சிறுநீர் பரிசோதனை மூலம் கர்ப்பத்தை உறுதிப்படுத்தி கொண்டிருந்ததால் ஏதா மகிழ்ச்சியாக ஒரு பரிசோதனைக்காக மட்டுமே மருத்துவரிடம் சென்றாள் மருத்துவரின் அருகில் இருந்த உடனடி ஸ்கேன் கருவி மூலம் அவளை பரிசோதித்தவர் அவளின் ஆர்வமான முகத்தை கண்டு உங்க சந்தோஷம் உங்க முகத்துல நல்லா தெரியுது ஆனா இது எப்படி சொல்றதுமா உங்களுக்கு டிஎன்சி பண்ணனும் என்றார் அமைதியாக கணேஷும் கீதாவும் அதிர்ச்சியோடு அவர்களை நோக்க பேபி ஃபார்மேஷன் யூட்ரஸ்ல இல்லாம ஃபலோபியன் டியூப்ல இருக்குமா இது வளர முடியாது உங்களுக்கு ஆபத்தும் கூட அதனால புரொசீஜர் போயிடலாம் நாளைக்கு நீங்க வீட்டுக்கு போயிடலாம் இல்ல வேற ஒப்பீனியன் கேக்குறதுனாலும் கேட்டுவாங்க என்றார் கீதாவால் இந்த விஷயத்தை தாங்க முடியவில்லை குழந்தை மீதான அவள் கற்பனை என்றோ குதிரையில் ஏறி பிள்ளையின் கல்யாணம் வரை சென்றிருந்தது குழந்தை உருவாகியும் அதை கலைக்க வேண்டும் என்றதை அவளால் தாள முடியவில்லை டாக்டர் வேற வழியே இல்லையா என் குழந்தை எனக்கு கிடைக்காதா இப்படியே இருந்தாலும் எனக்கு பிறந்துராதா என்று அழ உங்க ஆசையும் வேதனையும் எனக்கு புரியுது ஆனா கொஞ்சம் பொறுமையா கேட்டா உங்களுக்கே இதுல இருக்க ரிஸ்க் புரியும் பெண்களோட கர்ப்பப்பை மட்டும்தான் விரிஞ்சு கொடுக்கும் அந்த தன்மையோட இருக்கும் இப்போ உங்களுக்கு கரு இருக்கிற இடம் கருப்பைக்கு வரும் வழி பலோபியன் டியூப் இது ரொம்பவே ஆபத்தானது கருவை யூட்ரஸ்க்கு மாத்தவும் முடியாது இத நாங்க எக்டோபிக் பிரெக்னன்சின்னு சொல்லுவோம் ஒருவேளை மருத்துவ கண்காணிப்பு இல்லாம போனா இதோட விளைவு அதிகப்படியான இரத்த போக்கு கடைசியில உயிருக்கே ஆபத்து என்று சொன்ன கணேஷ் வேகமாக வேண டாக்டர் எனக்கு இவதான் முக்கியம் என்று முன்னாள் வந்தான் பதட்டப்பட வேண்டாம் சார் இப்ப எந்த பிரச்சனையும் கிடையாது ஆனா மூணு மாசத்துக்கு பின்னாடிதான் நீங்க கருத்தரிக்க முயற்சி பண்ணணும் மத்தபடி ஒன்னும் பிரச்சனை இல்ல இது குறைவான இல்ல அடுத்த முறை இதே போல பிரச்சனை வர வாய்ப்பும் இல்ல அதனால மனசை வருத்திக்காம தைரியமா இருங்க

அந்த பொண்ணு ஆறு மாசம் ப்ரெக்னென்ட் இவளால அந்த தன்னை கட்டுப்படுத்திக்க முடியுமா அதான் வேண்டாம்னு அவங்களையும் கூப்பிடல நானே மூணு துணையா இருக்கேன் மாசம் மாசம் எப்படித்தான் அவ்வளவு வழியும் தாங்கிக்கிறாங்களோ என்னால இந்த மூணு நாள் அவளை கண் கொண்டு பாக்கவே முடியல ஏற்கனவே அதிகமா பிளீட் ஆகுது இதுல அழுதுகிட்டே வேற இருக்கா எனக்கு ஒரு பக்கம் பயமும் இன்னொரு பக்கம் ஏமேலேயே கோபமா வருது நான் ஏதோ புத்திசாலி மாதிரி கணக்கெல்லாம் போட்டேன் ஆனா எல்லாமே எல்லாமே இப்படி என்று முடிக்க முடியாமல் கதறி விட்டான் மதிய உணவுக்கு பிந்தைய நேரம் என்பதால் ஆட்களே இல்லாத அந்த இடத்தில் அதன் உரிமையாளர் வேகமாக எட்டி பார்த்தார் கண்களால் ஒன்றும் இல்லை என்று அவரை அனுப்பிய சித்தார் கணேஷை தன் தோளில் தாங்கினான் ரொம்ப வருத்தமா இருக்கு கணேஷ் ஆனா இதுல நீங்க நினைக்கிறது போல உங்க மேல எந்த தப்பும் இல்ல இது இயற்கையா நடக்கிற விஷயம் நிறைய பேருக்கு இது நடக்கும் கண்டிப்பா வருத்தமா உயிர் வரைக்கும் வலிக்கும்தான் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ஆனா உங்க மனைவிய தேத்த வேண்டிய இடத்துல நீங்க இருக்கீங்கல்ல நீங்களே உடஞ்சு போயிட்டா அவங்களுக்கு யார் ஆறுதல் சொல்றது என்று தட்டி கொடுத்தான் சொல்லுங்க நான் வர எனக்கு ஒரு வார்த்தை நீங்க என்று அவனின் விலாசத்தை பெற்றுக் கொண்டவன் மாலை ஸ்மிருதியுடன் வருவதாக கூறி மேலும் பல ஆறுதலுக்கு பின் அவனை அனுப்பி வைத்தான் கணேஷ் கிளம்பிய பின்னும் சித்து நகராமல் அமர்ந்திருந்தான் வாழ்க்கைதான் எவ்வளவு விதம் விதமாக மனிதனை வைத்து விளையாடுகிறது குழந்தையே இல்லை என்று சிலர் வந்தும் தங்காத தவிக்கும் சிலர் வேண்டாம் வேண்டாம் என்று நினைத்தாலும் தொடர்ச்சியாய் கருவுறும் சிலர் கீதாவின் நிலை உண்மையில் பரிதாலும் தானே இல்லை என்ற ஒரே கவலைதான் ஸ்மிருதிக்கு ஆனால் வரப்போகும் மகிழ்ச்சியை அனுபவித்து அதை தட்டி பறிப்பது போல ஏற்படும் நிகழ்வுகளை தாங்க மிகுந்த வேண்டும் கண்டிப்பாக கீதாவுக்கும் கணேஷுக்கும் இந்த இக்கட்டான நேரத்தில் துணை நிற்க வேண்டும் என்று தோன்றியது சித்தார்த்துக்கு மறக்காமல் உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க